வணக்கம் நேர்களே, வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் நண்பர்களே, நேர்களே வணக்கம். அதாவதுங்க, ஒரு மனிதனுடைய சாதகத்தில் லக்கணத்துக்கு நாலாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், அப்போ பன்னெண்டாம் இடம், இப்படி சில சில லக்கணத்துக்கு குறிப்பிட்ட மாதிரிங்க நீங்கள் உங்கள் பசங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க. அந்த பசங்க பிள்ளைங்க சாதகத்தில் ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் உயர்கல்வி. அப்போ அந்த ஒன்பதாம் இடம் உயர்கல்வி படிக்க போகும்போது நீங்கள் அதாவது அந்த அந்த படிப்பு செலவுக்காக நீங்கள் வந்து லோன் போடுறீங்க, லோன் போட்டு வாங்குறீங்க. அந்த பொண்ணு வேலைக்கு போய் அந்த லோனை மூவ்மெண்ட்டை பண்ணிடுது, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரு பொண்ணோட சாதகத்தில் வந்து நீங்கள் லோன் போட்டு அந்த பொண்ணை படிக்க வைக்க முடியுமா முடியாதா? அந்த லோன் போட்டு படிக்க வச்சு படிக்க வச்ச பின்னாடி அந்த பொண்ணுக்கு உடனே வேலை கிடைக்குமா? அந்த வாங்கின கடனை அடைக்க முடியுமா? எப்படி, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், ஒரு பொண்ணோட சத் ச லக்கணத்தில் ஒரு ஒரு பொண்ணோட சாதகத்தில் லக்கணம், லக்கணத்துக்கு நாலாம் இடம் ஒன்பதாம் இடங்கிறது உயர்கல்வியாக வரும். அந்த இந்த பொண்ணு இப்போ வந்து என்ன சொன்னால் ப்ளஸ் டூ முடிக்குது. அப்போ இந்த ப்ளஸ் டூ முடித்த பின்னாடி காலேஜுக்கு போகணும். அப்போ காலேஜ் போகணுன்னா படிப்பு செலவுக்காக அந்த பொண்ணு கோர்ஸு கோர்ஸ் படிக்கிறதுக்காக வந்து அமௌண்ட்டு வேணும், லோன் போடலாம், லோன் கிடைக்கும் உடனே, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் லோன் கிடைக்கும், லோன் கிடைச்சா அதுக்கு கட்ட முடியுமா? இல்லை லோன் இப்போ கிடைக்குமா? லோன் பாப்பாவுக்கு போட்டால் லோன் கிடைக்குங்களா? சிம்பிளான வேலைங்க. இதை நீங்கள் சாதகத்தில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்னங்க, இது சாதகத்தை பார்த்துட்டுக்கலாம். உங்கள் பையன் உங்கள் பொண்ணோட சாதகத்தில் நாலாம் இடம் ஒன்பதாம் இடம் திசை புத்தி ஓடுது. ஒன்பதாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல திசை ஓடுது. அப்போ நாலாம் இடத்துக்கு வந்து ரெண்டாம் இடத்துல திசை ஓடுது, நாலாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடத்துல திசை ஓடுது. அப்போ அதே நேரத்துக்கு வந்து பத்தாம் இடம், பத்தாம் இடத்துக்கு பதினொன்றாம் இடம், இப்படி இந்த மாதிரி திசையெல்லாம் ஓடுச்சுன்னா ரெண்டு கூடிய திசை ஓடினாலும் ஓகே ஆகும், ஏழு கூடிய திசை ஓடினாலும் ஓகே ஆகும். அந்த திசை இன்னும் எவ்வளோ லேட் ஆகும்? இப்போ இப்போதைக்கு அந்த பொண்ணை வந்து காலேஜில் சேர்த்துறோம், ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அந்த திசை வருது, அந்த அந்த பொண்ணுக்கு லோன் வாங்கி சப்போர்ட் பண்ணுற மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் சொந்த க சொந்த காசுலையோ இல்லை கைமாத்து பண்ணியோ அந்த பொண்ணை நீங்கள் சேர்த்திடலாம். அடுத்து பாருங்கன்னா அந்த திசை பற்றி வரும்போது ஆறு மாதம் ஏழு மாதத்துக்குள்ளே உங்களுக்கு லோன் க கிடச்சிரும். இல்லை உடனே லோன் கிடைக்கணும்னாலும் சரி, அந்த ரெண்டு குடையின் திசை என்னங்க நாலு குடையின் திசை, ஆனால் நாலு குடையின் திசை ஓடுது உயர்கல்வி, ஒம்பது குடையின் திசை ஓடுது உயர்கல்வின்னா அது பதினொன்றாம் இடத்துலேருந்து திசை நடத்தணும். அதே பதினொன்றாம் இடத்துலேருந்து திசை ஓடுது நடத்தணும். அது இன்னும் சூட்சமாக சொல்லப்போனால் லக்கணத்துக்கு ரெண்டு கூடிய நட்சத்திரத்தில் அவர் நின்று திசை நடத்தினா நீங்கள் உடனே பே அப்ளை பண்ணோடனே உங்களுக்கு ரெடி ஆயிரும். சீனியாரிட்டி ப்ராப்ளம் கிடையாது, டக்குன்னு அந்த பாப்பாவுக்கு லோனு ரெடி ஆயிரும். அந்த லோனை நீங்கள் கட்டி மீண்டு வரலாம். மெயின் வந்து இந்த பாப்பாவோட சாதகத்தை பாருங்கள். படிப்பு எப்படி இருக்கும், கல்வியில் சிறந்து விளங்குமா, என்ன கோர்ஸ் எடுக்கலாம், அது படித்தா நாளைக்கு லைஃப் வந்து அதுக்கு நல்லா இருக்குமா அந்த பொண்ணுக்கு. மெயின் வந்துங்க ஒரு ஒரு பெத்த பொண்ணு பெத்த பிள்ளைய வந்து படிக்க வைக்கிறோம், அதை எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் அது லைஃப்பில் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா நான் சில சாதகம் பார்க்குறேங்க, பார்த்தோம்னா படிச்சிருக்குங்க, ரெண்டு கோர்ஸ் படிச்சுக்கிறாங்க ஒரு பொண்ணு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு வீட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க அவங்க. அதாவது ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க, சாரி ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறாங்க. வேலைக்கு போகணும், அவங்க ஹஸ்பண்டை வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்கிறார். அப்போ இந்த பேரண்ட்ஸ் பாருங்கள், க அந்த குழந்தைய பெற்று வளர்த்து எவ்வளவுக்கு ஆசைப்பட்டு படிக்க வச்சு அந்த பொண்ணு வேலைக்கு போகும், சம்பாதிக்கும், நல்ல அதனுடைய லைஃப் நல்லா இருக்கும்னு அவங்க நினச்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க ஹஸ்பண்டு போகக்கூடாதுங்கிறார். இது மேட்ரு. அப்போ அந்த ஆரம்ப காலத்திலே நீங்கள் உயர்கல்வி படிக்கும்போதே நீங்கள் பார்க்கணும். இந்த சில பேர் வசதி உள்ளவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வசதி உள்ளவங்க மூணு கோர்ஸ் நாலு கோர்ஸ் முடிச்சு வச்சுருப்பாங்க. அவங்க வந்து அவங்களுக்கு படிப்பு இப்போ இது படிச்சிருந்தா போதுங்கிறது அவங்களுடைய கணக்கு. ஆனால் முடியாதவங்க, வசதி உள்ளவங்க என்ன செய்ய முடியுங்க? படித்தா அது வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், கை நிறைய சம்பாதிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவங்க நினைப்பாங்க. பேரண்ட்ஸ் யாருமே அப்படி தான் நினைப்பாங்க. சில பேரண்ட்ஸு கட்டிட்டு போகிறவங்களும் இப்போ வேலைக்கு போட்டும் வரட்டும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நினைப்பாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும் வாழ்க்கையில். அப்போது ஒரு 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 பொண்ணோட சாதகத்தில் வந்து அப்போ ரெண்டாம் இடம் ஆரம்ப கல்வி, நாலாம் இடம் உயர்கல்வி, ஒன்பதாம் இடம் உயர், இப்படி இந்த மாதிரிலாம் கணக்கெடுத்து அவரோட திசை பற்றி ஓடுதான். அப்போ நம்ம ப்ளஸ் டூ நல்லா மார்க் எடுத்துருக்குது, ஃபஸ்ட்டு குரூப்பே நம்ம எடுக்கலாம், அப்போ மெடிக்கல் எடுக்கலாம், சாஃப்ட்வேர் சம்மந்தப்பட்டது பண்ணலாம் அப்படின்னு சொன்னாலே நீங்கள் லோன் போட்டுக்கலாம். லோன் போட்டு அதை நீங்கள் மறுபடியும் அந்த காலேஜுக்கு படிக்க வைக்கலாம். அதை நீங்கள் மூவ்மெண்ட்டு பண்ணணும். என்ன ஆனால் உங்கள் சாதகத்தை பா அந்த பொண்ணோட சாதகத்தை பார்க்கணும், மெயினாக பார்க்கணும். அந்த மெயினாக சாதகத்தை பார்த்தோம்னா கண்டிப்பாக சேர்க்கலாம். அதே அப்பா சாதத்தை பார்த்த பிள்ளைக்கோ, இந்த பிள்ளை சாதத்தை தம்பிக்கோ அண்ணனுக்கு பார்க்கலாம் அப்படின்லாம் நீங்கள் கணக்கு எடுத்தீங்கன்னா அது தப்பாக கணக்கு தான் போகும். என்னங்க, அதாவது அந்த கட்டணம் வந்து கம்மியான கட்டணம் தான். நீங்கள் கண்டிப்பாக வந்து என்னுடைய நம்பர் வரும், நீங்கள் ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் நேரடியாக வந்தாலும் சரி, இல்லை பாப்பாவோட சாதத்தை அனுப்பிச்சிட்டு நீங்கள் ஃபோன்லேயே வந்து நீங்கள் பலன் கேட்கலாம். நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவேன். ஏன்னா உயர்கல்வி படிக்குது, படிப்பு படிப்பு சம்மந்தப்பட்டால் பின்னாடி அந்த படிப்பு அந்த பொண்ணுக்கு நல்லா இருக்குமா, யூஸாக இருக்குமா, மெயினாக அதை பாருங்கள். வசதி உள்ளவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு படிக்குதுன்னா அது வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், அது லைஃப்பை வந்து ரன் பண்ண தெரியணும். நாளைக்கு அதுக்கு பிறக்கொடுக்க பிறக்கக்கூடிய பசங்க பிள்ளைங்களை நல்லா படிக்க வச்சு நல்லா ரன் பண்ண தெரியணும். அதை மெயினாக வந்து எடுக்க தெரியணும். என்னங்க, அதை பாருங்கள். வாழ்க வளமுடன்.